எல்லாருமே பிஸியாக இருக்க இந்த நேரத்தில் நம்மளை யாராவது பார்த்தா, ஏ நல்லா இருக்கியா தம்பி, ஏ நல்லா இருக்கியாப்பா அப்படின்னு கேட்டுட்டு போவாங்க. நம்மளும் நல்லா இருக்கோம் அப்படின்னு சொல்லுவோம். ஆனால் நிறையா பேர் கேட்காத விஷயம், இல்லை கேட்க மறந்த விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் சந்தோஷமாக இருக்கீங்களா, நீங்கள் நிம்மதியாக இருக்கீங்களா அப்படிங்கிற மாதிரி யாருமே முக்கால்வாசி கேட்க மாட்டாங்க. இவ்வளோ ஏன் நம்மளே நமக்குள்ளே கேட்டுக்கிறது இல்லை இந்த கேள்விகளை. ஸோ இன்றைக்கி நான் என்ன கொண்டு வந்திருக்கேன்னா, நம்ம மனதளவில் சந்தோஷமாக இருக்கோமா இல்லையாங்கிறத சோதிக்கிறதுக்காக ஒரு அஞ்சு பாயிண்ட்ஸ் கொண்டு வந்திருக்கேன். ஸோ இந்த அஞ்சு பாயிண்ட்டில் உங்களுக்கு எவ்வளோ பாயிண்ட் வருது, நீங்கள் ஃபைவ் அவுட் ஆஃப் எவ்வளோ வாங்குறீங்க அப்படிங்கிறத கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த அஞ்சு சோதனைகளில் நம்ம ரெண்டு பேருக்குமே ரொம்ப பிடிச்சமான ஒரு சோதனை தேர்ட் ஒன் தான். ஸோ அது என்னங்கிறத பார்க்கணுன்னா நீங்கள் வெயிட் பண்ணி பாருங்கள். வீடியோ ஃபுல்லாக பார்க்குறதுக்கு முன்னாடி நீங்கள் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, பெல் ஐக்கானை மறக்காமல் ப்ரெஸ் பண்ணிடுங்க, மறக்காமல் இந்த வீடியோவை லைக் போட்டுருங்க. வாங்க நம்ம அந்த அஞ்சு சோதனையில் முதலாவது சோதனை என்னங்கிறத பார்க்கலாம். படுத்தோன்னா உங்களுக்கு தூக்கம் வருதா ஃபைவ் டு டென் மினிட்ஸில்? ஸோ ஃபைவ் டு டென் மினிட்ஸில் நீங்கள் தூங்குனீங்கன்னா மட்டும்தான் அது உங்களுக்கு ஹெல்த்தியான, பீஸ்ஃபுல்லான, ஹாப்பியான லைஃப் நீங்கள் வாழ்கிறீங்கன்னு அர்த்தம். படுத்துக்கிட்டே போத்திக்குவா, போத்திக்கிட்டே படுத்துக்குவா அப்படிங்கிற மாதிரி போரைக்குள்ளே படம் பார்க்குறதோ, சோஷியல் மீடியாவில் இன்ஸ்டாகிராம், ட்விட்டரு, ஃபேஸ்புக்குன்னு பார்க்காம, இல்லை எந்த வித சப்போர்ட்டுமே இல்லாமல் லைக் டேப்லெட்ஸ், இல்லை யார்கிட்டயாவது பேசினாதான் தூக்கம் வரும் அப்படிங்கிறது இல்லாமல் நீங்களாவே கண்ணை மூடணும் உங்களுக்கு ஃபைவ் டு டென் மினிட்ஸில் தூக்கம் வருது அப்படின்னா இந்த ஃபர்ஸ்ட் பாயிண்ட்டுக்கு நீங்கள் தகுதியானவங்க தான். ஸோ செகண்டாக நம்ம பார்க்க போகிறது என்னென்னா, உங்களால் காலையில் ஃபைவ் டு சிக்ஸ்க்குள்ளே எந்திரிக்க முடியுதா அப்படிங்கிறது தான். ஏன்னா நான் தான் நைட் ஷிஃப்ட் போகிறேனே, காலையில் அஞ்சு மணிக்கு தான் நான் தூங்க வர்றதுக்கே, ஆஃபீஸ்லேருந்து வர்றதுக்கே அஞ்சு மணி ஆகுது, நீங்கள் என்ன ஃபைவ் டு சிக்ஸ்க்குள்ளே தூக்கம் வருமா அப்படின்னு கேட்குறீங்க அப்படிங்கிற மாதிரி கேட்பீங்க. அந்த மாதிரி சில பேர் இருக்கீங்க. இன்னொரு மாதிரி சில பேர் வந்து காலையில் பத்து மணிக்கு தான் நான் எந்திரிக்கிறது, நைட்டு தூங்குறதே பன்னெண்டு மணிக்கு தான், என்கிட்ட போய் இந்த மாதிரி கேள்விலாம் கேட்குறீங்களே அப்படின்னு கேட்டுட்டு இருப்பீங்க. பட் நார்மல் டேஸ்லேயோ இல்லை எந்த மாதிரியான நேரத்துலையோ நீங்கள் ஹெல்த்தியாக இருக்கீங்க, நீங்கள் நிம்மதியாக இருக்கீங்க, இல்லை உங்கள் உடம்புல எந்த பிரச்சனையுமே இல்லை அப்படின்னு பார்த்தீங்கன்னா கரெக்டாகவே நீங்கள் ஏர்லி மார்னிங் எப்போவுமே எந்திரிப்பீங்க. ஸோ ஏர்லி மார்னிங் எந்திரிக்க முடியல தான் நம்ம குட் லைஃப்பில் இருக்கோம் அப்படிங்கிறதுக்கான அர்த்தமே. மூணாவது, உங்களுக்கும் சரி எனக்கும் சரி, நான் முன்னாடி சொன்ன மாதிரி நம்ம ரெண்டு பேருக்கும் பிடிச்ச விஷயம் சாப்பாடு. ஸோ பசிக்க முடியல நீங்கள் சாப்பிட்றீங்களா, இல்லை டைம் டேபிள் வச்சு எட்டு மணிக்கு சாப்பிடணும், ரெண்டு மணிக்கு சாப்பிடணும், அந்த மாதிரி டைம் டேபிள் வச்சு சாப்பிட்டுட்டு இருக்கீங்களா அப்படிங்கிறதான். அப்படி நீங்கள் டைம் டேபிள் வச்சு சாப்பிட்டீங்கன்னா அது தப்பு. பசிக்க முடியல சாப்பிட்றதா ரொம்பவே ஹெல்த்தியான விஷயம். ஸோ பசிக்க முடியல உங்களுக்கு சாப்பிட தோன்றதுதான் கரெக்டான விஷயம். ஆனால் பசிக்கிறதே பதினோரு மணிக்கு நைட்டு, அப்படி இல்லைன்னா மத்தியானம் அஞ்சு மணிக்கு அப்படின்னா ரொம்பவே தவறான விஷயம். நான் சொல்ல போகிறதே இதுதான். ஸோ வந்து பசிக்கிறது வந்து கரெக்டான டைமுக்கு பசிக்குதாங்கிறத நீங்கள் செக் பண்ணக்கூடிய விஷயமே. ஸோ காலையில் இப்போ எட்டு டு ஒம்பது உங்களுக்கு பசிக்குதுன்னா அது பிரேக்ஃபாஸ்ட் டைம். அதே சமயம் ஒன் டு டூ லஞ்ச் டைமில் உங்களுக்கு பசிக்குது அப்படின்னா அது சாப்பிட்ற நேரம். ஸோ அந்த மாதிரி நேரத்தில் உங்களுக்கு பசிக்குதாங்கிறத நீங்கள் செக் பண்ணணும். கண்ட நேரத்தில் பசிக்குது, கண்ட நேரத்தில் சாப்பிட தோணுதுன்னா அதுதான் பண்ணாதீங்கிறது, அதுதான் வந்து தவறான விஷயமே. ஸோ அந்த மாதிரி இல்லாமல் பசிக்கிற நேரத்தில் எனக்கு சாப்பிட தோணுது அப்படின்னா உங்களோட உடல்நிலையும் சரி உங்களோட லைஃப்பும் சரி வண்டர்ஃபுல்லாகவே இருக்கும். ஏன்னா இப்போ நம்மளை பற்றி நம்ம யோசிக்க மாட்டோம். ஃப்யூச்சரில் இந்த மாதிரி நமக்கு உடம்பு சரியில்லையே, ஏன் இதனால ஆச்சுன்னா அப்போ நம்ம பண்ண பல சில விஷயங்கள் வந்து அஃபெக்ட் ஆகும். ஸோ அதனால தான் இப்போலேருந்தே நீங்கள் அதுக்கு ட்ரெயின் ஆகிக்கிறீங்களா அப்படிங்கிறத பார்க்கணும். ஸோ நீங்கள் யோசிச்சுக்கோங்க, இந்த மூணாவது பாயிண்ட் உங்களுக்கு வேலிடாக இருக்கா இல்லையாங்கிறத. சோபா இப்போவே கண்ணை கட்டுதே அப்படின்னு நிறையா பேர் மைண்ட் வாய்ஸ் எனக்கு புரியுது. ஃபோர்த்தாக நம்ம பார்க்க போகிறது என்னென்னா நம்மளோட எமோஷன்ஸ், லைக் ஜோக் ஆகட்டும், கோவமாகட்டும், இல்லை அழுகை ஆகட்டும், இது எல்லாமே நம்மளால ஃபீல் பண்ண முடியுதா அப்படிங்கிறது தான். ஒரு வடிவேல் காமெடியோ இல்லை ஃப்ரெண்ட்ஸ் கூட இருக்க முடியோ பேசி சிரிக்க முடியல, சிரிப்பு வரல அப்படின்னு பார்த்தீங்கன்னா அங்கே சம்திங் ராங்னே சொல்லலாம். அப்படி இல்லை கோவம் வர நேரத்தில் கோவம் வர மாட்டேங்குது, அழுக வர நேரத்தில் அழுக வர மாட்டேங்குது அப்படின்னாலும் இருக்கலாம். பட் சில பேர் கேரக்டரே சில டைம்ஸ் எப்போவுமே திட்டுனா கூட சிரிக்கிற கேரக்டரும் இருப்பாங்க, சும்மா சிரிக்க முடியல கூட விளையாட்டாக சொன்ன விஷயத்துக்கு அழுகிற கேரக்டரும் இருப்பாங்க. எந்த விதத்தில் நீங்கள் வந்து ஃபீலிங்ஸ் இல்லை அப்படின்னு சொல்கிறீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா மனதளவில் நீங்கள் இப்போ ஃபீல் பண்ணுறீங்களா அப்படிங்கிறது, ஒருத்தங்களை பற்றி இன்னொருத்தங்க தெரிஞ்சு முடியுதா அப்படிங்கிறது தான் இந்த விஷயம். ஸோ இப்போ உங்கள் ஃப்ரெண்ட் சோகமாக இருந்தால் ஓ அவன் சோகமாக இருக்காங்கிறத உங்களால் ஃபீல் பண்ண முடிஞ்சாதான் அது வந்து கரெக்டான ஃபீல் பண்ண முடியுது உங்களால் அப்படிங்கிற விஷயம். ஸோ மற்றவங்கள புரிஞ்சிக்கக்கூடிய விஷயம் தான் இந்த ஃபோர்த் பாயிண்ட். அஞ்சாவது விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இன்னைக்கு நான் செஞ்ச வேலை நான் திருப்தியாக இருக்கேன், அந்த வேலைனால நான் சந்தோஷமாக இருக்கேன், நான் செஞ்ச வேலை எல்லாமே கரெக்டாக செஞ்சுருக்கேன் அப்படின்னு நினச்சிங்கன்னா உங்களுக்கு அந்த சந்தோஷம் வந்ததுன்னா அப்போ தான் நீங்கள் கரெக்டான ட்ராக்ல இருக்கீங்கன்னே சொல்லலாம். நிறைய அறிஞர்களாகட்டும் இல்லை கவிஞர்களாகட்டும் அவங்க சொல்கிற விஷயமே செய்கிற வேலையை பிடிச்சி செய்யுங்க, அப்படி இல்லைன்னா பிடிச்ச வேலையை நீங்கள் செய்யுங்க அப்படிங்கிறதான். ஸோ இந்த ரெண்டு ட்ராக்ல நீங்கள் இருக்கீங்களா? உங்கள் டே டு டே லைஃப்பில் இன்றைக்கி நீங்கள் கரெக்டாக நீங்கள் உங்கள் வேலையை முடிச்சுட்டு அதுக்கு சந்தோஷப்படுறீங்களா அப்படிங்கிறத பார்த்துக்கோங்க. இதெல்லாம் தான் அந்த அஞ்சு சோதனைகள். ஸோ இந்த அஞ்சு சோதனைகளை நீங்கள் கடந்துட்டாலே போதும், உங்கள் லைஃப் ரொம்பவே பியூட்டிஃபுல்லாகவும் ரொம்ப பிரைட்டாகவும் இருக்கும். உங்கள் மதிப்பெண்ணை கண்டிப்பாக மறக்காமல் பதிவு பண்ணிட்டு போங்க. என்னோட மார்க்கையும் நான் போடுறேன், எவ்வளோ மார்க் வாங்குறேன் அப்படிங்கிறத. ஸோ இந்த மாதிரி நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா எங்கள் V S J Media சேனலை ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. இல்லை நீங்களே ஏதாவது இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் வச்சுருக்கீங்க, எதையாவது பற்றி பேசுங்க அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா அதையும் நீங்கள் எங்கள் கமெண்ட்டில் போடலாம். அது நல்லா இருந்தது அந்த டாபிக் நிறையா பேருக்கு தெரியணும் அப்படின்னு நாங்களும் நினச்சா நாங்களும் அதை பற்றி பேசுகிறோம். நன்றி, வணக்கம்.